சார் வணக்கம் சார். சண்டே ஆஃபரில் இப்போ ரெண்டு கேட்டன் வீடியோ பண்ண போகிறோம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் கேட்டன், சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும் வெரி ஃபைனலாக. வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்சி ஓனர் வண்டி தான். நாலு டயருமே brand new tyre. Fixed price தான் சார் இது. இதில் பார்கின் கிடையாது. ரெண்டு வண்டியுமே ஃபிக்ஸடாக சொல்லிடுறேன். சிங்கிள் ஓனர் வண்டி, insurance current, Maruti Suzuki K ten sir. Interior எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு வண்டியுமே நம்ம வீடியோ பண்ணால் தெளிவான வீடியோ தான் பண்ணுறோம், உடனே கொடுத்துட்றோம் சார், சோல்ட் அவுட் ஆகிடும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு பிளாக் கலர் வண்டி sir. Maruti Suzuki K ten, second owner, ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆல்ரெடி நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். வீடியோவில் தெளிவாக இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். குவாலிட்டி பாருங்கள். ஒரு பிளாக் கலர் வண்டி தெளிவாக இருக்கும் சார். ஒரு வண்டி சில்வர் கலரு, ஒரு வண்டி பிளாக் கலர் வண்டி சார். இந்த வண்டியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான், அந்த சில்வர் வண்டியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான் சார். ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். செகண்ட் ஓனர் இது. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, தெளிவாக இருக்கும் வண்டி. அவுட்லுக்கெலாம் உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துடலாம் இருங்க. சண்டே ஆஃபரில் இந்த வண்டி கொடுத்துடலாம் sir. Leather seat cover, company set வந்துடும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும். எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பாருங்கள், உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும் சார். பேக்கில் ஸ்பீக்கரோடு இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு தாராளமாக லாங்கில் யூஸ் பண்ணலாம். மைலேஜ் தான் கேட்டனை பொறுத்த வரைக்கும். இந்த வண்டி தெளிவாக இருக்கும் சார். இது சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுவும் குவாலிட்டியான வண்டி சார். ரெண்டு வண்டி அவைலபிள் இருக்குது. இதில் எந்த வண்டி வேணுமோ ரெண்டுமே சண்டே ஆஃபர் தான். கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.